முதலில் தலைப்புச் செய்தி. பாராளுமன்ற உறுப்புரிமை இரத்து. இலங்கை நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. இனி விரிவான செய்தி.
முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டயனா கமகே அவர்களுக்கு நேற்று நீதிமன்றத்தினூடாக அவரது பாராளுமன்ற உறுப்புரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அவர் வேறொரு நாட்டின் பிரஜை என்ற அடிப்படையிலே அவருக்கு இந்த தீர்ப்பு நீதிமன்றம் வழங்கியதை நாங்கள் வரவேற்கின்றோம். உண்மையிலே டயனா கமகே அவர்கள் பாராளுமன்ற உறுப்புரிமை மட்டும் ரத்து செய்யப்படக்கூடாது, மாறாக அவர் கைது செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் பாராளுமன்றத்துக்கு ஒருவர் தெரிவாகும் பொழுது அவர் தன்னை பற்றி தெரிவிக்கும் கருத்து இடங்களிலே தான் இலங்கையர் என்று அவர் தெரிவித்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான பொய்த் தகவல்களை அவர் சொல்லி பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்றுக்கொண்டதை இட்டு அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர் இவ்வளவு காலம் சுமார் 4 வருட காலம் அவர் பாராளுமன்றத்தில் இருந்திருக்கின்றார், ஒரு துணை அமைச்சராக இருந்திருக்கின்றார். பாராளுமன்றத்திலே அவருக்கு வழங்கப்பட்ட சம்பளங்கள், அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்கு வழங்கப்பட்ட பெட்ரோல் டீசல் போன்ற விடயங்கள், அவரது சொந்த விடயங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியதர்சி சம்பளங்கள், இது மட்டுமல்ல பல வரப்பிரசாதங்கள் பாராளுமன்றத்தினூடாக அமைச்சினூடாக பெறப்பட்ட பல வரப்பிரசாதங்கள் இன்று கோடிக்கணக்கில் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 4-5 பேர் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பு உத்தியோகர்களின் சம்பள பணம் போன்று பல கோடி ரூபாய் பணங்களை அவர் மீள செலுத்த வேண்டும். இதுதான் உண்மையிலே இன்று நாட்டுக்கு தேவையான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இதனை அவர் செலுத்தாமல் நாட்டை விட்டு செல்ல முயற்சித்திருக்கின்றார். இருப்பினும் கூட இன்று நீதிமன்றம் அவர் நாட்டை விட்டு வெளியே செல்ல முடியாது என்று ஒரு கட்டளை பிறப்பித்திருப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த நாட்டிற்கு, எமது நாட்டிற்கு இழக்கப்பட்ட அந்த மக்களது பணத்தை அவர் கட்டாயம் செலுத்திவிட்டுத்தான் அவர் இந்த நாட்டை விட்டு செல்ல வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.